ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்த நகரம் கடலுக்கடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மகாபாரதம் வெறும் கதையே தவிர அது உண்மையில நடந்ததில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து முற்றிலும் பொய் அப்படின்ற நிரூபிக்கக்கூடிய வகையில மகாபாரதம் நிகழ்ந்த காலத்துல கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை அப்படின்ற நகரம் கடலுக்கடியில தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகாபுரி கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு ஆண்டுகளா கடலுக்கடியில மூழ்கிடப்பட்டது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பாரத போர் முடிந்து சில வருடங்கள் கழித்து கலியுகம் பிறந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில துவாரகை ஐயாயிரத்தி இருநூறு ஆண்டுகளா கடல்ல மூழ்கி இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் பதினெட்டு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியின் மூலமா பல கேள்விக்கு விடை கிடைச்சிருக்கு. சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பல அரிய கண்டுபிடிப்புகள் அதன் மூலம் வெளிவந்திருக்கு. மகாபாரத போர் ஒரு கற்பனை கதையே என்று பலர் சொல்லி வந்த நிலையில அது உண்மையில நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இந்த ஆராய்ச்சி.